அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். ஒன்பதுக்கு உடையவன் நான்கு இடங்களில், ஒன்றாம் வீடு, இரண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, நான்காம் வீடு எப்படி என்று பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஐந்தாம் வீட்டில் இருந்தால் எப்படி. பாக்கியாதிபதி இவன் பஞ்சமஸ்தானாதிபதி. இந்த இரண்டு இடங்கள் தான் லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லப்படும். பிறப்பிலேயே ஒருவன் பெருமையோடு பிறந்தாலும் அல்லது ஏழையாய் அவதரித்தாலும் அதற்கு காரண கர்த்தாக்களாக இருப்பவர்கள் இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் தான். குறிப்பாக ஒன்பதாம் இடம். எனவேதான் தந்தைக்கு இந்த இடம் தரப்பட்டு இருக்கிறது. அந்த ஒன்பதுக்கு உடையவன் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் இவனை மற்றவர்கள் பெருமையாக சொல்லுகின்றார்களோ இல்லையோ, தன்னை பற்றி இவன் மிக மிக பெருமையாக நினைத்து கொள்வான். ஒருவேளை ஆண்டியாக இருந்தால் ஆண்டியாக இருந்தாலும் அரச பாவனை இவனுக்கு இருக்கும். இது பார்ப்பவர்களுக்கு வேடிக்கையாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஒருவேளை சோற்றுக்கு கூட கஷ்டப்படுவான், ஆனால் பெரிய அரசனை போல் பார்வை, நடை, உடை, பாவனை அனைத்தும் இருக்கும். அத்தகைய அபூர்வ அமைப்பு இவர்களுக்கு உண்டு. ஒன்பதுக்கு உடையவன் ஆறில் இருந்தால் எப்படி இருக்கும்? அகலக்கால் வைத்து அவதிப்படுவான். அடுத்தவர்கள் லட்சத்தில் முடிப்பதை இவன் கோடியில் முடிப்பான், அதிக செலவு செய்வான். இதன் காரணமாக கஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஒரு சில நல்ல ஜாதகங்கள் அகலக்கால் வைத்தாலும் பெரும் தனவந்தனாக ஆவதற்கும் வாய்ப்பு உண்டு. இந்த இரண்டுமே நடக்கலாம். ஒன்பதுக்குடையவன் ஆறில் இருந்தால். ஒன்பதுக்கு உடையவன் ஏழில் இருந்தால் யோகக்காரன், மகா யோகக்காரன். சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக கண்டிப்பாக மாறுவான். ஒரு சிறு விதை பெரும் காடு ஆவது போல் இவனது ஒரு சிறு செயல் இவனை பெரிய ஆளாக நிச்சயமாக மாற்றும். ஒன்பதுக்கு உடையவன் எட்டில் இருந்தால் கஷ்டம் நஷ்டம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். கர்ணனுக்கு கவச குண்டலம் போல் அவன் உடலோடு ஒட்டி பிறந்தது. அதை போல் கஷ்டம் நஷ்டம் மாறி மாறி இவர்களுக்கு நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது விதி. சகட யோகம் என்று ஒரு யோகம் சொல்லுவார்கள். மேலிருக்கும் பாகம் கீழ் வரும், கீழ் இருக்கும் பாகம் மேல் போகும். இது மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கும். சக்கரம் அல்லவா சுற்றி. அதுபோல் நஷ்டம் கஷ்டம் லாபம் இவைகளை மாறி மாறி வாழ்க்கை முழுவதும் அனுபவித்து கொண்டு இருப்பார். அன்பர்களே, பாக்கியாதிபதி என்று சொல்லப்பட்டவன் எந்தெந்த இடங்களில் எப்படி எப்படி இருந்தால் எப்படி என்று நாம் பார்த்து கொண்டு வந்தோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல காரியத்தை செய்வது ஒரு புறம், நல்ல வழியில் அதை செய்ய வேண்டும். இது அறிஞர்கள் கூற்று. அதுபோல் இன்றைய தினம் ஒரு நல்ல காரியத்தை நல்ல முறையில் செய்து வெற்றி பெறுகின்றீர்கள். சாதனை படைக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், மறுபாதி தொட்டதெல்லாம் லாபம். நல்ல நாள் இந்த நாள் மதியத்திற்கு பிறகு. மிதுன ராசி அன்பர்களே, நல்லதோர் விருதினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். பட்டம் பதவி உயர்வு இன்று உங்களுக்கு உண்டு. கொடுக்கப்பட்ட ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடித்து இந்த நற்பலனை பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்கள் திறமையை காட்டி வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குவதும் வரவேண்டிய நல்லவைகளை வரவழைப்பதும் இனிதே நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நல்லதோர் மார்க்கத்தை கண்டுபிடித்து துணிவுடன் அதில் இறங்கி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, சுற்றி இருப்பவர் மத்தியில் மிக மிக நல்ல பெயரை எடுப்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் காட்டும் வித்தையாகட்டும், நீங்கள் பேசும் பேச்சாகட்டும், உங்களது அணுகுமுறையாகட்டும், அத்தனையும் உங்களுக்கு புகழ் சேர்ப்பவைகளாக இருக்கின்றன. துலாம் ராசி அன்பர்களே, செய்வதறியாது திகைத்து ஒரு சில வேலைகளை செய்து அந்த செயல்களால் கஷ்டங்கள் சில பார்ப்பீர்கள். கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது பேச்சும் செயலும் இன்று இருக்கும். ஒரு நன்மையை கருதி இந்த வழியை நீங்கள் கையாள்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்களது திறமை இன்று செல்லுபடி ஆகுமா? ஆகும். எந்த அளவுக்கு ஆகும்? உச்சக்கட்ட நற்பலனை கொடுக்கும் அளவுக்கு ஆகும். நீங்கள் காட்டும் திறமையால் அதிகப்படியான உயர்வை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் அல்லது நீங்கள் ஆற்றுகின்ற எந்த பணியிலும் ஒரு பின்னடைவு தெரிகிறது. குழப்பத்தோடு ஆரம்பித்து முழுமையாக முடிக்க முடியாமல் தத்தளிக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சு, உங்களது பேட்டி உங்களுக்கு மேல் உள்ளவர்களை மிகவும் கவருவதாக இருக்கிறது. எந்த தத்துவத்தை பேசினால் உங்களுக்கு மேல் உள்ளவர்களுக்கு பிடிக்குமோ அந்த தத்துவத்தை அருமையாக இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள்.
மீனராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பதோடு போதுமான பொருள் வரவையும் பெற்றுக்கொள்கின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.